அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகுண்ட ஏகாதசிங்க. இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தையும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வைக்கக்கூடிய பொருளையும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலரால் அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாத நிலை இருக்கும். அந்த நிலையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட வேணாம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றினா போதுங்க, பெருமாளுடைய அருளை நீங்கள் பரிபூர்ணமாக பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு பெருமாளுக்குரிய பொருட்களை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா போதும். ஒரு சின்ன தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் துளசி இலைகளை பரப்பிக்கலாம். அந்த துளசி இலைக்கு மேலே நீங்கள் ஒரு சின்ன அகல் வச்சுட்டு சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா இந்த தீபத்தில் நீங்கள் ஒரு பொடியை சேர்க்கணுங்க. அந்த பொடி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பொடி. இந்த பொடியை நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். இடிச்சோ அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் எப்போல்லாம் தீபம் ஏற்றுறீங்களோ அப்போ இந்த பொடியை போட்டு ஏற்றும் பொழுது உங்களுக்கு பெருமாளோடைய அருளும் மகாலட்சுமியோடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி ஒரு மகத்துவம் வாய்ந்த பொடி தான் இந்த பொடி. இப்போ இந்த பொடிக்கு நம்ம தயார் செய்யணும் அப்படிங்கும்பொழுது ஒரு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, 3 கிராம்பு எடுத்துக்கோங்க, துளசி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏலக்காய் 3 எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஒன்றா சேர்த்து பொடி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதோட நீங்கள் ஜவ்வாது பொடியை சேர்த்துக்கணும். இதை எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அதில் நீங்கள் இந்த பொருளை எல்லாம் இடித்து தூள் பண்ணி நீங்கள் அந்த தீபத்தில் மட்டும் போட்டுட்டு நீங்கள் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த தீபம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் 2 துளசி இலைகளையும் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதுங்க. பெருமாளுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு பரிபூர்ண அருளை தருவார். இப்போ நான் சொன்னக்கூடிய பொருட்களை எல்லாமே நீங்கள் தீபத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த பொருட்களையே, அதாவது பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, இப்போ நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக துளசி இலை வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அந்த துளசி இலையை வச்சுட்டு நீங்கள் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக ஜவ்வாது பொடி, இதை எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் சதுரமாக இருக்கக்கூடிய வெள்ளை துணியில் இதெல்லாம் வச்சு நீங்கள் முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினச்சி வேண்டிட்டு நீங்கள் உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. பணம் மென்மேலும் சேரணும், உங்களுக்கு நகை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுனாலும் நிச்சயமாக பெருமாள் கோயிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய துளசிக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்குது. அப்போ நீங்கள் அதை என்ன வேண்டிக்கிறீங்களோ நிச்சயம் உங்களுக்கு அருளானது கண்டிப்பாக கிடைக்கும். இதை முடிச்சு போட்டு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த முடிச்சை வந்து நீங்கள் தயார் செஞ்சு உங்கள் வீட்டு பூஜை அறை நிலைவாசல் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் கட்டுங்க. இந்த பரிகாரம் வந்து செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து நல்லது நடக்குங்க. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலுமே உங்களை வந்து தாக்காது. நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் வந்து வீட்டில் பரவிக்கிட்டே இருக்கும். தெய்வ சக்தி அப்படிங்கிறது நிலச்சி இருக்குங்க. ஒரு வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. பெருமாள் கோயிலில் வாங்கிட்டு வந்த துளசி வந்து ஒரு 2-3 வச்சுக்கோங்க. ஜவ்வாது பொடி ஒரு 3 சிட்டிகை வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா கல் உப்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு 8 வெள்ளை மொச்சை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. 8 அப்படிங்கிறது நமக்கு அஷ்டலட்சுமிகளை குறிக்கும். 8 வெள்ளை மொச்சை வச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய பூஜை அறை நிலைவாசலில் வந்து நீங்கள் கட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்குங்க. இது எல்லாமே நீங்கள் இன்றைய தினம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்றவங்க பௌர்ணமி தினத்தில் செய்யலாம், வளர்பிறை வெள்ளிக்கிழமை தினத்தில் செய்யலாம். இந்த நாட்களில் வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்கள் வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிலைச்சு இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வீண் விரயம் ஏற்படாது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நான் ஏற்கனவே வந்து கல்உப்பும் மொச்சக்கொட்டையும் சேர்த்து நான் நிலைவாசல் படியில், பூஜை அறை நிலைவாசல் படியில் கட்டி வச்சுருந்த முடிச்சு தான் இது. இப்போ வந்து நான் இதை மாற்றுறேன். இப்போ இதை மாற்றிட்டு இப்போ நான் தயார் செஞ்ச இந்த முடிச்சு தான் கொண்டுட்டு போய் கட்ட போகிறேன். இப்போ இந்த பொருளையெல்லாம் நான் கால்படாத இடத்துல போட்டுருவேங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க, பணம் பெருகும், வீட்டில் மெயினாக தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். உங்கள் வீட்டில் வீண் செலவு, வீண் சண்டை, வீண் பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே வராது. நீங்கள் வந்து இதை கட்டி பாருங்கள். ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் கட்டி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க. இதையெல்லாம் நீங்கள் தயார் செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.